ஹிந்தியில் பேசுகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு யாராவது சொன்னால் நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா நம்மளோட வீடியோவை டெய்லி 15 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணாலே ஹிந்தியில் பேசுகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த 15 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு PDF material இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹிந்தியில் வா அப்படின்னா ஆவோ அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாருக்குமே தெரியும். வராதே அப்படின்னா மத் ஆவோ, மத் ஆவோ அப்படின்னா வராதே அப்படின்னு அர்த்தம். வர வேண்டாம், இந்த வாக்கியத்தை எப்படி சொல்லலாம்? வர வேண்டாம் அப்படின்னா நகி ஆனா சாகியே, நகி ஆனா சாகியே அப்படின்னு சொல்லணும். ஆ அப்படின்னா வர்றது, சாகியே அப்படின்னா வேண்டும் அப்படின்னு அர்த்தம். நம்ம வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு முன்னால் ஒரு நகி சேர்த்துருக்கோம். நகி ஆனா சாகியே அப்படின்னா வர வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்தை நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சில உதாரணங்களை பார்க்கலாம். அவன் வர வேண்டாம், அவன் வர வேண்டாம் அப்படின்னா உசே நகி ஆனா சாகியே, உசே நகி ஆனா சாகியே அப்படின்னு சொல்லணும். அவன் வரவே வேண்டாம், அவன் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். அவன் வரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது எப்படி சொல்றதுன்னா உசே Kabhi Nahi ஆனா சாகியே, உசே Kabhi Nahi ஆனா சாகியே அப்படின்னு சொல்லணும். உசே அப்படின்னா அவன் அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவலாக அவன் அப்படின்னா நம்ம வஹ் அப்படின்னு சொல்லுவோம், பேசும்போது ஓ அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இந்த இடத்துல உசே அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கிராமரில் இப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது. சாகியே அப்படின்னு நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த வாக்கியத்தோட சப்ஜெக்டை நம்ம ஏ சவுண்டோட ஸ்டார்ட் பண்ணணும். அவன் அப்படிங்கிற இடத்துல வஹ் அப்படின்னா உசே அப்படின்னு மாற்றிக்கணும். தும் அப்படின்னா துமே அப்படின்னு மாற்றிக்கணும். நாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஹம் அப்படிங்கிறத ஹமே அப்படின்னு மாற்றிக்கணும். எங்கெல்லாம் செய்ய வேண்டும், செய்ய வேண்டாம் இந்த மாதிரி சாகியே சேர்த்து நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த இடங்கள்லாம் நம்ம டைரெக்டாக அதோட நவுனை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, அதோட ஏ சேர்த்து யூஸ் பண்ணணும். இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அவன் வரவே கூடாது, உசே Kabhi Nahi ஆனா சாகியே.
உசே Kabhi Nahi ஆனா சாஹியே அப்படின்னு சொல்லணும். Kabhi Nahi ஆனா சாஹியே அப்படின்னா வரவே கூடாது அப்படின்னு அர்த்தம். இந்த Kabhi Nahi அப்படிங்கிறதோட மீனிங் இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்துச்சுன்னா நெவர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு அழுத்தமாக சொல்கிறது, வரவே கூடாது அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஒரு சின்ன வாக்கியம் Kabhi Nahi. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு நகின்னு சொல்கிறோம். வரவே வேண்டாம், வரவே கூடாது அப்படிங்கிறதுக்கு Kabhi Nahi அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். நீ இதை செய்ய வேண்டாம், நீ இதை செய்ய வேண்டாம் அப்படின்னா துமே ஏ நஹி கர்னா சாஹியே, துமே ஏ நஹி கர்னா சாஹியே அப்படின்னு சொல்லணும். துமே அப்படின்னா நீ, ஏ அப்படின்னா இது, நஹி கர்னா சாஹியே செய்ய வேண்டாம். துமே ஏ நஹி கர்னா சாஹியே நீ இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். நீ இதை செய்யவே வேண்டாம், இல்லைன்னா நீ இதை செய்யவே கூடாது அப்படிங்கிறதுக்கு துமே ஏ Kabhi Nahi கர்னா சாஹியே, துமே ஏ Kabhi Nahi கர்னா சாஹியே அப்படின்னு சொல்லணும். கர் அப்படின்னா செய்கிறது, கர்னா சாஹியே செய்ய வேண்டும், Kabhi Nahi கர்னா சாஹியே செய்யவே வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். நீ குடிக்கக்கூடாது, நீ குடிக்கக்கூடாது அப்படின்னா துமே நஹி பீனா சாஹியே, துமே நஹி பீனா சாஹியே அப்படின்னு சொல்லணும். துமே அப்படின்னா நீ, நஹி பீனா சாஹியே அப்படின்னா குடிக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். நீ குடிக்கவே கூடாது, நீ குடிக்கவே கூடாது அப்படிங்கிறத துமே Kabhi Nahi பீனா சாஹியே, துமே Kabhi Nahi பீனா சாஹியே அப்படின்னு சொல்லணும். நாம் இந்த ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது, நாம் இந்த ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது. சில நேரங்களில் இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம், நாம் இந்த ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். இது ஹிந்தியில் எப்படி சொல்கிறதுனா ஹமே is hotel May Khana Nahi சாஹியே, ஹமே is hotel May Khana Nahi சாஹியே அப்படின்னு சொல்லணும். ஹமே அப்படின்னா நாம், is hotel மே அப்படின்னா இந்த ஹோட்டலில் அப்படின்னு அர்த்தம். கானா அப்படின்னா சாப்பிட்றது, வெர்பு. கானா நஹி சாஹியே அப்படின்னா சாப்பிடக்கூடாது அப்படின்னு அர்த்தம். நாம் இந்த ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத ஹமே is hotel May Khana Nahi சாஹியே அப்படின்னு சொல்லணும். நாம் இந்த ஹோட்டலில் சாப்பிடவே கூடாது. இந்த மாதிரியும் சில நேரங்களில் நம்ம பேசுவோம், இந்த ஹோட்டலில் சாப்பிடவே கூடாது. இதை எப்படி சொல்கிறதுனா ஹமே is hotel May Kabhi Nahi Khana சாஹியே, ஹமே is hotel May Kabhi Nahi Khana சாஹியே அப்படின்னு சொல்லணும். நீ அவனிடம் பேசக்கூடாது, நீ அவன்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னா துமே உஸ்ஸே நஹி பாத் கர்னி சாஹியே அப்படின்னு சொல்லணும்.
துமே அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். உஸ்ஸே அப்படின்னா அவனிடம் அப்படின்னு அர்த்தம். இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. உசே கிடையாது, உஸ்ஸே அப்படின்னு சொல்லணும். நஹி பாத் கர்னி சாஹியே அப்படின்னா பேசக்கூடாது அப்படின்னு அர்த்தம். துமே உஸ்ஸே நஹி பாத் கர்னி சாஹியே அப்படின்னா நீ அவங்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு அர்த்தம். இப்போ நீ அவங்கிட்ட பேசவே கூடாது, நீ அவனிடம் பேசவே கூடாது அப்படிங்கிறத துமே உஸ்ஸே கபி நகி பாத் கர்னி சாஹியே அப்படின்னு சொல்லணும். துமே உஸ்ஸே கபி நகி பாத் கர்னி சாஹியே அப்படின்னா நீ அவனிடம் பேசவே கூடாது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. நீ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. நம்ம பிள்ளைங்கிட்ட சொல்கிறது தான், நீ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. இனிமேல் இந்த வார்த்தையை நீங்கள் தான் ஹிந்தியில் பேச போகிறீங்க. எப்படி சொல்லுவீங்க? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்கள் சில்ட்ரன்ஸ்கிட்ட சொல்லணும், நீ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லணும். எப்படி சொல்லலாம்? ட்ரை பண்ணால் வந்துடும். நீ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத துமே ஐஸ்கிரீம் நகி காணி சாயே, துமே ஐஸ்கிரீம் நகி காணி சாயே அப்படின்னு சொல்லணும். இதில் ஐஸ்கிரீம் அப்படிங்கிறது ஒரு பெண்பாலாக இருக்கிறதுனால நம்ம நகி காணி சாகியே அப்படின்னு தான் சொல்லணும். கானா சாகியே அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. நீ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, துமே ஐஸ்கிரீம் நகி காணி சாகியே அப்படின்னு சொல்லணும். நீ ஐஸ்கிரீம் சாப்பிடவே கூடாது. இதையும் நீங்களே பேசி பாருங்கள். என்னோட வீடியோ எல்லாமே உங்களுக்கு ப்ராக்டிஸாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஐஸ்கிரீம் சாப்பிடவே கூடாது, நம்ம பேச்சு வழக்கில் தான் பேசி பழகுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நீ ஐஸ்கிரீம் சாப்பிடவே கூடாது அப்படின்னா துமே ஐஸ்கிரீம் கபி நகி காணி சாகியே, துமே ஐஸ்கிரீம் கபி நகி காணி சாகியே அப்படின்னு சொல்லணும். நீ கத்தக்கூடாது. ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு வேர்பு மட்டும் தெரிஞ்சால் போதும். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசும்போது வேர்பு மட்டும் தெரிஞ்சால் போதும், நம்ம ஈஸியாக பேசிக்கலாம். நீ கத்தக்கூடாது அப்படிங்கிறத துமே சில்லானா நகி சாகியே அப்படின்னு சொல்லணும். இந்த சில்லானா அப்படின்னா கத்துறது, அலறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் இந்த சில்லானா அப்படிங்கிறது. துமே சில்லானா நகி சாகியே அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா நீ கத்தக்கூடாது அப்படின்னு அர்த்தம். இதை நீங்கள் மாற்றியும் பேசிக்கலாம். துமே நகி சில்லானா சாகியே அப்படின்னு சொல்லிக்கலாம். நீ கத்தவே கூடாது, துமே கபி நகி சில்லானா சாகியே, துமே கபி நகி சில்லானா சாகியே அப்படின்னு சொல்லணும். கபி நகி அப்படின்னா ஒருபோதும் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கபி நகி அப்படிங்கிறத நம்ம சேர்க்கிறோம். இந்த வீடியோ முழுக்கமே நகி அப்படிங்கிறதும் கபி நகி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீ கத்தவே கூடாது, துமே கபி நகி சில்லானா சாகியே அப்படின்னு சொல்லணும். நீ இதை மறக்கக்கூடாது. ஆக்சுவலாக நம்ம ஒரு டீச்சராக இருந்தோம்னா நம்மளோட ஸ்டூடெண்ட்டை சொல்கிறது தான் நீ இதை மறக்கக்கூடாது. எப்படி சொல்லலாம்?
துமே ஏ நஹி புல்னா சாஹியே அப்படின்னு சொல்லணும். துமே ஏ நஹி புல்னா சாஹியே அப்படின்னு சொல்லணும். துமே அப்படின்னா நீ, ஏ இதை, நஹி புல்னா சாஹியே அப்படின்னா மறக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். நீ இதை மறக்கவே கூடாது, ஒரு நாளும் இதை மறந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லுவோம்ல, நீ இதை மறக்கவே கூடாது அப்படிங்கிறத துமே ஏ Kabhi Nahi புல்னா சாஹியே, துமே ஏ Kabhi Nahi புல்னா சாஹியே அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா நீ இதை மறக்கவே கூடாது அப்படின்னு அர்த்தம். நான் அங்கே போகக்கூடாது, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வாக்கியம்தான். நான் அங்கே போகக்கூடாது. எப்பயுமே இந்த மாதிரி Hindi வாக்கியங்கள்லாம் பேசும்போது நீங்கள் நல்லா கற்றுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. இந்த வாக்கியத்தை நீங்களே சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த வேர்டு ஆர்டரை மட்டும் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நான் அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறத முஜே வகான் நஹி ஜானா சாஹியே, முஜே வகான் நஹி ஜானா சாஹியே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா நான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த சாஹியே அப்படின்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மே அப்படிங்கிறத யூஸ் பண்ணக்கூடாது. முஜே இந்த ஏ சவுண்டு வர்றதை நம்ம யூஸ் பண்ணணும். இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே அதுக்குரிய விளக்கத்தை நான் சொல்லியிருக்கேன். வஹா அப்படின்னா அங்கே, நஹி ஜானா சாஹி அப்படின்னா போகக்கூடாது அப்படின்னு அர்த்தம். இதில் இருக்கிற வேர்ப் வந்து ஜா போகிறது. நான் அங்கே போகக்கூடாது அப்படின்னா முஜே வகா நஹி ஜானா சாஹியே அப்படின்னு சொல்லணும். நான் அங்கே போகவே கூடாது, நான் அங்கே போகவே கூடாது அப்படிங்கிறத முஜே வகா Kabhi Nahi ஜானா சாஹியே, முஜே வகா Kabhi Nahi ஜானா சாஹியே அப்படின்னு சொல்லணும். Kabhi Nahi ஜானா சாஹியே அப்படின்னா போகவே கூடாது அப்படின்னு அர்த்தம். நீ பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா துமே பைசே பர்பாத் நஹி கர்னே சாஹியே, துமே பைசே பர்பாத் நஹி கர்னே சாஹியே அப்படின்னு சொல்லணும். பைசே அப்படின்னா பணம் அப்படின்னு அர்த்தம். பர்பாத் அப்படின்னா வேஸ்ட் பண்ணுறது, வீணாக்குறது. நீ பணத்தை வேஸ்ட் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரிக்டாக சொல்லுவோம். நீ பணத்தை வேஸ்ட் பண்ணவே கூடாது அப்படின்னா துமே பைசே Kabhi பர்பாத் நஹி கர்னே சாஹியே, துமே பைசே Kabhi பர்பாத் நஹி கர்னே சாஹியே அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தில் Kabhi Nahi நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறதுனால வேஸ்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு அர்த்தம். நாம் லேட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வித்தியாசமான வாக்கியங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். எங்கேயாவது கிளம்புறோம், அந்த க்ரௌடை பார்த்து நம்ம சொல்கிறோம், சீக்கிரம் கிளம்புங்க, நம்ம லேட் பண்ணக்கூடாது.
இந்த மாதிரிலாம் பேசணும்ல. நம்ம பேச முடியாத வார்த்தைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம லேட் பண்ணக்கூடாது அப்படின்னா ஹமே தேர் நஹி கர்னி சாகியே, ஹமே தேர் நஹி கர்னி சாகியே அப்படின்னு சொல்லணும். ஹமே அப்படின்னா நாம், தேர் அப்படின்னா தாமதம், லேட்டு, நஹி கர்னி சாகியே அப்படின்னா செய்யக்கூடாது, பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். நம்ம லேட் பண்ணக்கூடாது அப்படின்னா ஹமே தேர் நஹி கர்னி சாகியே அப்படின்னு சொல்லணும். தேர் அப்படிங்கிறது ஒரு பெண்பாலாக இருக்கிறதுனால கர்ணா அப்படின்னு நம்ம சொல்லாமல் கர்ணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? நம்ம லேட் பண்ணவே கூடாது, சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு, நம்ம லேட் பண்ணவே கூடாது, இந்த மாதிரி நம்ம பேசுவோம். நம்ம லேட் பண்ணவே கூடாது அப்படிங்கிறத ஹமே Kabhi Nahi தேர் கர்னி சாகியே, ஹமே Kabhi Nahi தேர் கர்னி சாகியே அப்படின்னு சொல்லணும். Kabhi Nahi நம்ம யூஸ் பண்ணதுனால பண்ணவே கூடாது அப்படின்னு அர்த்தம். நம்ம லேட் பண்ணவே கூடாது, ஹமே Kabhi Nahi தேர் கர்னி சாகியே அப்படின்னு சொல்லணும். ஹிந்தியை ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மளோட வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறையா சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இது எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஹிந்தியில் பேசுகிறது கஷ்டமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளோட ப்ராக்டிஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.